என்னை போல் ஒருவன் என் அரியணையில். டேய், யாரடா நீ? என் அரியணையில் அமர்ந்திருக்கிறாய். என் அவையில் புகுந்து என்னை யார் என்று கேட்கும் நீ யாரடா? என்னைப் போலவே மாறுவேடம் பூண்டு வந்து எனக்கு மனக்குழப்பம் தரும் உன்னை சிரச்சேதம் செய்வேன். நான் இல்லாத போது பூதலோகத்தில் புகுந்து ஆட்சியை கைப்பற்ற நினைக்கும் மாறுவேடதாரியே, உயிர் மேல் ஆசை இருந்தால் உண்மையை கூறிவிடு. யார் யாரிடம் உண்மையை கூறுவது? நான் தான் மைதீன், நான் தான் பூத உலக பேரரசன். முட்டாளே, என் பெருமையை சோதிக்காதே, உன்னை புஷ்பமாக்கி விடுவேன். அதுவரை என் கையென்ன புஷ்பம் பறித்துக் கொண்டாயிருக்கும். யாரங்கே இவனை வெட்டுப்பாறை கிழித்து போங்கள். இந்த பூதலோகத்தில் வெட்டுப்பாறை என்ற இடமே கிடையாது. இப்போது வெளுத்து விட்டது அவன் சாயம். மூடனே, வெட்டுப்பாறை என்ற ஒரு கொலைக்களத்தை நான் நேற்றுதான் உருவாக்கினேன். அதற்கு முதல் பலியாக நீ வந்து சேர்ந்திருக்கிறாய். மிக்க சந்தோஷம்.
இங்கு என்ன நடக்கிறது?
இன்னுமா புரியவில்லை? நாம் இல்லாத போது நம்மை போலவே வேடமணிந்து நம் பூதலோகத்தை கைப்பற்ற நினைக்கிறார்கள் மடையர்கள். வார்த்தையை அளந்து பேசு. நாங்கள் மடையர்களும் அல்ல, கடையர்களும் அல்ல. நாங்கள் தான் உண்மையான பூதங்கள்.
இது வெட்டி பேச்சு மாமன்னா, நமது வேலையை காண்பிப்போம்.
ஆமாம், அதுதான் சரியான வழி. யாராக இருந்தாலும் அழிந்து போங்கள் துரோகிகளே. என்ன இது?
மன்னா, இதில் ஏதோ வில்லங்கம் இருக்கிறது. இவர்களும் மகா சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள்.
கபட வேடதாரிகளே, உங்கள் ஜம்பமும் சக்தியும் எங்களிடம் எடுபடாது. நான் கொல்வதற்குள் நீங்களே தற்கொலை செய்து கொண்டு செத்து விடுங்கள். அநியாயக்காரர்களே, யார் நீங்கள்? எதற்காக இங்கே வந்து எங்களிடம் அக்கிரமம் பண்ணிக் கொண்டிருக்கிறீர்கள்?
எல்லாம் உங்களுக்கு பாடம் புகட்டத்தான்.
எங்களுக்கு பாடம் புகட்ட நீங்கள் யார்?
நாங்க யாரா? நாங்க யாருன்னு உனக்கு தெரியணுமா மன்னா? நாம யாருன்னு காட்டிடலாமா?
காட்டிடுவோம், காட்டிடுவோம். மூசா உருவத்தில் வந்திருக்கிற இவன் யாரு? என்ன நடக்கிறது இங்கே? ஏய், நீங்கள்லாம் உண்மையிலே யாரு? மாயா.
மாயாவா?
மாயா வரமாட்டார்.
மாயா வரமாட்டாரா? ஏன்?
அறிவென்பது மருந்துக்கும் கிடையாத மைதீனே, நான் தான் உன் பரம வைரி மூசா. இதுக்கே வாய்ப்பிழந்தால் எப்படி?
டேய் மூசா,
முழுசா சொல்றதுக்குள்ள ஏன் இப்படி உணர்ச்சி வசப்படுற?
நீ எதையும் சொல்ல வேண்டாம். நீ மூசா இல்லை, வேறு யாரோ. இதோ உண்மையான மூசா என் கையில் உள்ள குடுவைக்குள் இருக்கிறான்.
மைதீன், உண்மையான மூசா நான் தான்.
இல்லை, இவன் தான் உண்மையான மூசா.
அப்படியா? இப்ப பார். இப்ப தெரியுதா உண்மையான மூசா யாருன்னு?
அப்படி என்றால் மாயா குடுவையில் அடைத்து கொடுத்த மூசா?
யோ, என்னை எத்தனை தடவை தான் யார் யார் தான் குடுவைக்குள்ள அடைப்பாங்க? அதை நீங்களும் நம்புவீங்க? நீங்களா யோசிக்கவே மாட்டீங்களா? இல்ல உங்களுக்கு ஆறாத அறிவுங்கிறதே கிடையாதா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. நான், மாயா, இந்த குள்ளர்கள் இப்போ வரைக்கும் நடத்தினதெல்லாம் நாடகம். மந்திரவாதி மம்முட்டியானா இந்த குள்ள இங்க வந்ததும் பூஜை நடத்தினதும் என்னோட யோசனைப்படிதான். அதே யோசனைப்படிதான் மாயாவும் இவங்களும் இங்க வந்ததும் யாகங்களை செஞ்சதும் எல்லாமே மாயை. மைதீன், இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற கடைசி வாய்ப்பு. முடிஞ்சா உன்னை நீ திருத்திக்கோ. எங்களை அழிக்கிற எண்ணத்தை விட்டுட்டு என் தாத்தா வர வரைக்கும் இந்த பூதலோகத்தை ஒழுங்கா ஆள்ற வழிய பாரு.
போதும், நிறுத்தடா. உங்களுக்கு திரும்பி வந்து இந்த பூதலோகத்தை ஆள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா? உன் கபட நாடகத்தால் இப்போது வேண்டுமானால் நான் தோற்று போயிருக்கலாம். ஆனால் இறுதி வெற்றி எனக்குத்தான். உன் வம்சத்தையே கருவறுத்து கருமாதி நடத்தல நான் மைதீன் இல்லை.
மைதீன், இப்ப வரைக்கும் எந்த அரியணைக்காக எங்களை ஏமாத்துனியோ அந்த அரியணை தான் உன்னை இப்ப காப்பாத்திக்கிட்டு இருக்கு. முடிஞ்சா அந்த அரியணைக்கு துரோகம் பண்ணாம ஆட்சி செய்ய முயற்சி செய். இல்ல உன்னோட விதி முடியணும்னு இருந்தா இந்த அரியணை உன்னை கொல்றதுக்கு எனக்கு விதி விலக்கு அளிக்கும்.
என்னடா செய்வாய்?
வருகிறேன்.
மூசா!
அழாதீங்கப்பா, நம்ம தான் மூசா கிட்ட சொல்ல போறோம்ல. நம்ம மூசா அந்த பாலுக்கு நல்ல தண்டனை கொடுப்பான். அழாதீங்க. யாருமே இல்ல, நம்ம மூசாவை கூப்பிடலாம்.
மூசாவா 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 மூசாவா.
கௌதம், கௌரி, நான் வந்துட்டேன். என்ன திடீர்னு ஸ்கூல் டைம்ல கூப்பிட்டுருக்கீங்க? என்ன விஷயம்? ஏய், ஏன் இப்படி அழறீங்க? என்னாச்சு? கௌதம், கௌரி, அழாதீங்க, சொல்லுங்க. நான் இருக்கேன். உங்க மூசா கேக்குறேன், சொல்லுங்க. உங்களை யார் என்ன பண்ணாங்க சொல்லுங்க.
மூசா, நான் சொல்றேன். கிளாஸ்ல இன்னைக்கு அனிதாவோட ஜாமெண்ட்ரி பாக்ஸ் காணாம போயிடுச்சு. அவ மிஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா, மிஸ் எல்லாரோட ஸ்கூல் பேக்கையும் அவளையே செக் பண்ணுமான்னு சொன்னாங்க. அவ செக் பண்ணப்ப அது கௌரியோட ஸ்கூல் பேக்ல இருந்துச்சு. கௌரி அதை நான் எடுக்கலன்னு சொல்லி அழுதா. ஆனா பாலு கௌரி அதை எடுத்து அவளோட பேக்ல வச்சுக்கிட்டதை நான் பார்த்தேன். கௌரி கூட கௌதமும் இருந்தான்னு பொய் சொல்லிட்டான். அதுக்கு பாட்ஷாவும் ஆமான்னு ஜால்ரா போட்டான். மிஸ் அதை நம்பிட்டாங்க மூசா.
போதும், எல்லாம் புரியுது. அந்த பாலு திருந்தவே மாட்டானா? ச்சே, அவன் இப்படி எல்லாம் பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியும்ல. சரி பண்ணிட்டான், அதுக்காக இப்படியா உட்கார்ந்து அலறது?
நீ சொல்லிட்ட மூசா, ஆனா எங்களுக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா? என்னமோ நாங்க தான் திருண்ட மாதிரி எல்லாரும் எங்களையே பாக்குறாங்க. திருடுங்க திருடுங்கன்னு வந்து கிண்டல் பண்றாங்க.
கௌரி, அழாத, நான் பாத்துக்கிறேன்.
நாங்க திருடலன்னு எப்படி ப்ரூஃப் பண்ணது மூசா?
அத நான் பண்ணிக்கிறேன், நீங்க போங்க.
இல்ல மூசா, நாங்க திருடலன்னு ப்ரூவ் பண்ணாதான் மத்தவங்க முகத்துல எங்களால முழிக்க முடியும்.
கௌரி, உங்களுக்கு எது வந்தாலும் அது எனக்கு வந்த மாதிரி. இப்ப திருட்டு பழி உங்க மேல விழல, என் மேல விழுந்திருக்கு. அத நான் பாத்துக்கிறேன். சரி, நீங்க கிளம்புங்க, கிளாஸுக்கு போங்க.
நாங்க வரோம் மூசா.
வரோம் மூசா.
பாய் மூசா.
டேய் பாலு, நீ அடங்கவே மாட்டியா? அடக்குற, நாளைக்கே உன் கொட்டத்தை அடக்கி காட்டுறேன். வரேன்டா.
டேய், பாத்தீங்களா இந்த பாலு என்ன பண்ணானு? அதான் பாலு. நான் நினைச்சா இந்த ஸ்கூல்ல எதுவும் நடக்கும். என்கிட்ட யாராவது வாலாட்டணும்னு நினைச்சீங்க அவ்வளவுதான். நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். இந்த திருட்டு கௌதம் கோரி கிட்ட யாராவது ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டீங்க, பீஸ் பீஸ் ஆக்கி பீஸா கார்னருக்கு அனுப்பிச்சிருவேன். ஜாக்கிரதை, போங்க போங்க.
ஏய் என்னடி, நான் இவ்வளோ நேரம் இவங்க எல்லாரையும் வச்சு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன், நீ எங்க போன?
என்ன கேள்வி கேட்க நீ யாருடா? சொல்றா, நீ யாரு? மிஸ்ஸா இல்ல ஹெட் மிஸ்ஸஸா? கேக்குறல்ல, தொலைச்சிடுவேன். Be careful.
Sandhya,
என்னடா கேக்குறல்ல என்ன?
என்ன திமுறா? கௌதம் கௌரியோட நிலைமை பார்த்தல்ல?
நான் கௌதமோ கௌரியோ இல்ல, சந்தியா. நீ ஏற்கனவே என்கிட்ட நிறைய அடிபட்டிருக்க. பிஸ்கட் பண்ற ஞாபகம் இல்லையா? என்னடா முழிக்கிற? உனக்கு சங்கு வாங்கியாச்சு, ஊத வேண்டியதுதான் பாக்கி. என்னடா பாக்குற? எனக்கு பகை யாரும் கிடையாது. ஆனா நல்லவங்க கௌதம் கௌரிய நீ பகையா நினைக்கிற பாரு, அது தப்பு. நீ திருந்திக்கோ.
ஏய் என்னடி பேசிக்கிட்டே போற? அடுத்த செக்கு உனக்கு தான் தெரியுமா?
நான் செக்கெல்லாம் வைக்க மாட்டேன், நேரா அட்டாக் தான். முடிஞ்சா பாத்துக்கோ, வழிய விடுடா.
இவளுக்கு இவ்வளோ திமிரா? ஆள் இல்லாதப்போ தாண்டி நான் ஆட்டத்தையே ஆரம்பிப்பேன். நீ கிளாஸுக்கு வா, உனக்கும் வைக்கிறேன்டி வேட்டு.
என்ன வெயிலு என்ன வெயிலு, நம்மளுக்கே இப்படி இருக்குன்னா இந்த சாதாரண மனுஷங்களா எப்படிதான் வெயில் இருக்கானுங்களோ? டேய் கொஞ்சம் விசிறுண்டா.
ஏய், குருவோட சேர்ல உட்கார்ந்தா நீ குருவாயிடுவியா? என்ன உத்தரவெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க? பிச்சு புடுவேன் பிச்சு.
ஐயோ,
என்னது விசிறி விடணுமா? தூக்கி வீசிடுவேன், ஜாக்கிரதை.
மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ.
எழுந்துடுறா, அங்க போய் உட்கார்றா.
ஐயோ, இந்த மெட்டு மெட்டானுங்களே.
அந்த பயம் இருக்கணும்.
டேய், ஒரு சந்தோஷமான விஷயம்டா.
சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்லு.
மாயா மறைச்சு வச்சிருந்த மந்திர புக்கு கிடைச்சிருச்சுடா. மாயா வரதுக்குள்ள இதுல இருக்கிறதெல்லாம் படிச்சு மாயா விட நாம பெரிய மந்திரவாதி ஆகணும்டா.
ஆமா, படி
சீக்கிரம் படி, சீக்கிரம் படி.
படிக்கிறேன் படிக்கிறேன்.
படி படி.
காக்கா குடித்து கடல் நீர் காலியாக வேண்டும் என்றால் அந்த காக்கா கருங்குரங்கிற்கு அண்ணனாக இருக்க வேண்டும். ஒண்ணுமே புரியலையே. காக்கா எப்படி கருங்குரங்குக்கு அண்ணனாகும்?
டேய், வேற ஏதாவது சிம்பிளான மந்திரப்படி.
சரிடா. உலோக பொம்மை மாணிக்கம் கக்க கீழே உள்ள மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும்.
சூப்பர்.
ஏய் ஏய், கம்முனுங்கடா, குதிக்காதீங்க. ஏதாவது ஒரு உலோக பொம்மையை கொண்டு வாங்க, இந்த மந்திரத்தை சோதனை பண்ணி பார்ப்போம்.
இதோ கொண்டு வரேன்.
சீக்கிரம் வா.
மம்முட்டியா, இத பொம்மை.
டேய், எல்லாரும் கவனமா கேட்டுக்குங்க. நான் மந்திரத்தை படிச்ச உடனே இந்த பொம்மை மாணிக்கமா காக்கும். சிந்தாம சிதறாம அதை நீங்கெல்லாம் ஜாக்கிரதையா புடிச்சுக்கணும். என்ன?
சரி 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 சரி.
எல்லாரும் சிங்கத்தோட வாய்கிட்ட கை வைங்க.
வா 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 வா.
என்ன கை வச்சிங்களா? ஓம் க்ளீம் க்ரீம், ஓம் க்ளீம் க்ரீம், ஓம் க்ரீம் க்ரீம் சாம் ஜூம், ஓம் க்ளீம் க்ளீம் க்ளீம், ஓம் க்ளீம் க்ரீம், ஓம் cream cream room Ram ரீம் ரூம், ஓம் க்ரீம் ராம் ரீம் ரூம், ஓம் க்ளீம் க்ரீம் ராம் ரூம் ரூம், ஓம் க்ளீம் கிளாம் ரூம், ஓம் ராம் ரீம் ரூம், ஓம் க்ளீம் கிளாம் ரூம், ஓம் ராம் ரீம் ரூம், ஓம் க்ளீம் கிளாம் ரூம், ஓம் ஜாம் ஜும் ஜம். என்னடா இது, மாணிக்கமா கொட்டுன்னு பார்த்தா நெருப்பா கொட்டுது.
மடக்குள்ளர்களே, மடக்குள்ளர்களே, நான் இப்பொழுது மாயாவின் மந்திர கட்டுக்குள் இருக்கிறேன். மாயா வந்து மந்திரம் சொல்லி கட்டை நீக்கினால்தான் நான் செயல்பட முடியும். இப்பொழுது என்னிடம் உள்ள மந்திரங்களை நீங்கள் படிக்கலாம், ஆனால் பரிசோதிக்க முடியாது. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். மேலும் படித்து என்னை கோபமூட்டினால் உங்களை பஸ்பமாக்கி விடுவேன். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை.
இதுல இப்படி ஒரு வில்லங்க இருக்குன்னு குரு நம்ம கிட்ட சொல்லவே இல்லடா.
தலைக்கு வந்தது தலை பாய்கிற போயிடுச்சுன்னு நினைச்சுக்கோ. புக்கு எங்க இருக்கியோ அங்கே வச்சிரு.
எனக்கு தெரியாதுடா, இருடா எடுத்து போய் வைக்கிறேன்.
போ போ, சீக்கிரமா போ.
டேய், இந்த மாயாவும் நமக்கு மந்திரத்தை சொல்லி தர மாட்டாரு, நம்மளையும் படிக்க விட மாட்டாரு. நாம எப்பதான் இந்த மந்திரத்தெல்லாம் படிச்சு பெரிய ஆள் ஆகுறது?
டேய் குள்ள பிசாசுகளே, எங்கடா உங்க பெரிய குள்ளன்?
மைதீன், வார்த்தையை அளந்து பேசு, இல்லைன்னா இந்த பூலோகத்தை விட்டே போக மாட்டேன்.
என்னையா எதிர்த்து பேசுகிறாய்? நன்றி கெட்டவர்களே, நாடகமாடி என்னை ஏமாற்றி விட்டீர்களே, உங்களை.